புரட்சியாளர் மா சேதுங்கோட அம்மாவுக்கு ரோஜா பூக்கள்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால அவங்களோட வீட்டில் நிறைய ரோஜா செடிகளை வளர்க்குறாங்க. அதில் விட ரோஜா பூக்களை பார்த்து ரசிக்கிறாங்க, பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க, ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க, நல்லா தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்க. ஒரு சமயம் அவங்க அர்ஜென்ட்டாக வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அப்போ அவங்க அந்த ரோஜா செடிகளை நினச்சி கவலைப்படுறாங்க. இந்த ரோஜா செடிகளை யார் பத்திரமா பார்த்துக்குருவா, யார் தண்ணீர் ஊற்றி வளர்ப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ மா சேது வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறாரு. இப்போ அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாரு, அம்மா நான் ரோஜா செடிகளை பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மா சேது மம்மி மம்மியும் வெளியூருக்கு போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்ப வராங்க. வந்து பார்த்தா ரோஜா செடிகளில் ஒரு பூக்கள் கூட இல்லைங்க. மா சேதுங்க சொல்கிறாரு அவங்க அம்மா பார்த்து, அம்மா நான் ரொம்ப பாதுகாப்பாக ரோஜா செடிகளை பார்த்துக்கிட்டேன், பூக்களை ரொம்ப பராமரித்தேன், ஆனால் அப்படி இருந்தும் இந்த ரோஜா செடிகள்லேருந்து பூக்கள்லாம் கீழே விழுந்துருச்சம்மா, ஒரு பூக்கள் கூட முளைக்க மாட்டேங்குது, பூக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. உடனே மா சேதுங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே இப்படி நடக்கும் அப்படின்றது தெரியும், ஏன்னா நான் இங்கே இருக்கும்போதே நீ ரோஜா பூக்களை பராமரிப்ப, தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே இருப்ப, அந்த பூக்களில் ஒரு அழுக்கு இல்லாமல் கழுவி விட்டுட்டே இருப்ப, அதோட இலைகளையும் சுத்தம் செஞ்சுட்டே இருப்ப, ஆனால் நீ வேருக்கு தண்ணீரே ஊற்ற மாட்ட. வேருக்கு தண்ணீர் ஊற்றணும், வேருக்கு தண்ணீர் ஊற்றினாதான் பூக்கள் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அப்போ தான் பூ பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யாருமே வேரை பார்க்குறதே இல்லைங்க, பூக்களை எதிர்பார்க்குறாங்க இல்லையா? That means என்னென்னா, பெற்றோர்கள் குழந்தைங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பேஸ் நல்லா கொடுக்கணுங்க. எஜுகேஷனாக இருக்கட்டும், டிசிப்ளினாக இருக்கட்டும், சின்ன வயசுலேருந்தே பழக்கப்படுத்தி கொண்டு வரணுங்க. எப்படி வேருக்கு தண்ணீர் ஊட்டினா ரோஜா பூக்கள் நல்லா பூக்குமோ, அதே மாதிரி நம்ம பேஸ் மட்டும் எப்படி நல்லா கொடுக்குறோமோ குழந்தைங்களுக்கு, அதன்படி தான் அவங்களோட ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும், அவங்க டிசிப்ளினாக இருப்பாங்க, ஒரு ஃப்யூச்சர் பிரைட்டாக இருக்கும் அப்படின்றத மா சேதுங்க அம்மா சொன்னதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.